அப்ப ஜாதியை பற்றி பேசினால் மக்கள் கூடுவார்கள், மதத்தை பற்றி பேசினால் மக்கள் கூடுவார்கள், கோவிலை பற்றி பேசினால் மக்கள் கூடுவார்கள், இது எல்லாத்த பத்தி பேசினாலும் மக்கள் கூடுவார்கள். இது எல்லாவற்றையும் ஒழிப்பேன் என்ற ஒரு சொன்ன ஒரு தலைவருக்கு பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் கூடி நின்றார்கள் அப்படின்னு சொன்னா அது பெரிய செய்தி. தமிழ்நாட்டுக்குள்ள Tirupur ல காவிகள் அதிகமாகறாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் Tirupur இல் காவிகள் அதிகமாகிறார்கள் என்பது பிம்பம், அது ஊதி பெருசாக்கின பலூன். தமிழ்நாட்டு பெரியார் மண்ணில் முருக பக்தர் மாநாடா? பெரியார் மண்ணில் தான் எல்லா ஜாதிகாரும் வாடா தயவு செஞ்சு வந்துடுடான்னு கெஞ்சி உங்களால முருக பக்தர் மாநாடு நடத்த முடியும். நீ முருகனுக்கு தானே மாநாடு நடத்துற, முருகனை வணங்கக்கூடிய எல்லாரும் போகணும்ல. இங்க உட்கார்ந்துருக்க நெத்தியில கேப்பே இல்லாம குங்குமம் வச்சிருக்க எங்க அண்ணன் போகணும்ல, இங்க உட்கார்ந்துருக்க எங்க அக்கா போகணும்ல. நீங்க போகல. போகக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டீங்களா? இது சங்கி மாநாடு, சனாதன மாநாடு என்று புரிந்தவர்கள் அந்த மாநாட்டுக்கு போக மாட்டாங்கன்ற செய்தி இருக்குல்ல. இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னா ஒன்று கூடி வந்துட்டோம். இந்து வீட்டு பிள்ளைகளோட படிப்பை நாசமாக்குற புதிய கல்விக் கொள்கையை எப்போவோய் உங்க மோடி திரும்ப பெறுவார் என்று அந்த இந்துக்கள் கேள்வி கேட்கணும். தமிழ்நாட்டை வஞ்சித்து நாசமாக்கி தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை ஒண்ணுமே இல்லாம பண்ணிடணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு எதுக்குயா தமிழ் கடவுள் முருகருக்கு மாநாடு என்ற கேள்வியவாது கேட்கணுமா வேண்டாமா? பணத்திற்காகவும் காசுக்காகவும் சுயநலத்திற்காகவும் மத அரசியலை கையில் எடுத்தால் தமிழ்நாட்டில் நீங்க டம்மி பீஸா தான் பார்க்கப்படுவீர்கள். இந்து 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 என்று கேட்கிற போது கலைஞர் இந்துக்களுக்கு செய்தது அதிகமா, பிஜேபி செய்தது அதிகமா? திமுக இந்துக்களுக்கு செய்தது அதிகமா, பிஜேபி செய்தது அதிகமா? நாத்திகராக இருந்த கலைஞர் தான் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான ஆத்திகர்களுக்கு வாழ்வளித்தவர். அதனால் கலைஞர் நாத்திகர் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய விதவைகளுக்கு உரிமை தந்த ஒரே தலைவர் இந்திய துணைக்கண்டத்தில் கலைஞர் தான். 94 வயசு வரைக்கும் வாழ்ந்ததால் கலைஞர் சிறப்படையவில்லை. 94 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தது கலைஞருடைய சிறப்பில்லை. செத்து போன பிறகும் ஆரியத்தை அலற வைத்ததுதான் கலைஞருடைய சிறப்பாக இருந்தது.